போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ TNPSC exams upcoming exam group 2 2 and 2A 2025 prelims exam. அப்போ மாணவர்கள் எல்லாருமே நம்ம தீவிரமாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முக்கியமான எக்ஸாம்ஸ் நமக்கு குரூப் 1 முடிஞ்சுது, அதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா குரூப் 4 முடிஞ்சுது. இப்போ அப்கமிங் எக்ஸாம்ஸ் நமக்கு குரூப் 2 இருக்குது. மாணவர்கள் எல்லாருமே தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. இதில் நமக்கு முக்கியமான போர்ஷன் ஓகேவா, நமக்கு டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு நமக்கு சொல்லும்போது மேக்ஸ் ஓகேவா, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இந்த வருஷம் மேக்ஸ் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சிலபஸ் தெரியும். அந்த சிலபஸ் வந்து என்னது, பார்ட் 1 பார்ட் 2ன்னு கொடுத்துருப்பாங்க. யூனிட் 1 யூனிட் 2. யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் உங்களுக்கு 15 கொஸ்டினும், யூனிட் 2 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீசனிங் வந்து என்னது 10 கொஸ்டினும் கொடுத்துருக்காங்க. பட் மாணவர்கள் அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுமா அப்படிங்கும்போது ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும் ஓகேவா. ஏன்னா அந்த கொஷின் வந்து முன்ன பின்ன இருக்கும்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ குரூப் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து ஒரு 18 கொஷினும் ரீசனிங் வந்து ஒரு 7 கொஷினும் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 19 கொஷினும், அங்கே ஒரு சாரி இதில் ஒரு 16 கொஷினும் ரீசனிங்கில் ஒரு 9 கொஷினும் நமக்கு வந்திருந்தது. அப்போ ஓரளவு அவங்க சொன்ன மாதிரி 15 10 அப்படின்னாலும் ஒரு சில கொஷின் குறையும் கூடும் ஓகேவா, அந்த மாதிரி தான் செட் பண்ணுறாங்க. அப்போ மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேக்ஸ்னால் 15 கொஷின் அப்படின்னு ஃபிக்ஸடாக இருக்கக்கூடாது, ரீசனிங்னா அதே மாதிரி 10 கொஷின் நீங்கள் ஃபிக்ஸடாக இருக்கக்கூடாது ஓகேவா. அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்கள் வந்து இப்போ மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை தாண்டி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் குரூப் 1 கொஷினாக இருக்கட்டும், குரூப் 4 கொஷினாக இருக்கட்டும், நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ்டு தான் நமக்கு கொஷின்ஸ் அதிகமாக வருது. அப்போ நம்ம கடந்த பதிவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், குரூப் 4க்கு நம்ம வந்து குரூப் 4 ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இப்போ நடந்த குரூப் 1 கொஷின் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து கொடுத்துருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தாலே இந்த குரூப் 4 ஓகேவா, இப்போ லாஸ்ட் வீக் நடந்தா இல்லை குரூப் 4 அதில் பார்த்தீங்கன்னா நிறையா கொஷின் ரிஃப்ளெக்ட் ஆச்சு ஓகே. நிறையா கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் அப்படியே கேட்டிருக்காங்க. அப்போ மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைடு ஓகேவா, அதாவது போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு கணிதத்திற்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் கணிதத்திற்கு ஒரு மிகச்சிறந்த கைடு அப்படின்னா நமக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். அப்போ இப்போ குரூப் 2 நம்ம கால்ஃபர் ஆயிருக்குது. இந்த குரூப் 2 எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி மேக்ஸ் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா இந்த கடந்த ஒரு 5 வருடமாக 2012, 13, 15, 17, 18, 22, 24 ஒரு 7 எக்ஸாம் ஓகேவா குரூப் 2ல் நடந்திருக்கு. இந்த குரூப் 2 கொஷின்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டு அந்த கொஷினை கொஞ்சம் பாருங்கள் ஓகேவா, ஓரளவு ஐடியா கிடைக்கும் எப்படி மேக்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ தான் நம்ம ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ வந்து அந்த நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் கொஷின் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சரிங்களா. இப்போ நம்ம இந்த பதிவில் தொடர்ச்சியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கடந்த 7 வருடம் நடந்த குரூப் 2, அதாவது 2012லேருந்து அப் டு 2024 வரைக்கும் ஒரு 7 எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. குரூப் 2க்கு மட்டும் குரூப் 2 2A பழைய எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா செப்பரேட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கண்டினியூவாக நமக்கு ஒரு குரூப் 2ன்னு கனெக்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு 7 எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த 7 எக்ஸாம்லையும் கேட்ட மேக்ஸ் கொஸ்டின் டாபிக் வைஸாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த கடந்த 7 வருட குரூப் 2 கொஸ்டினில் நம்பர் சிஸ்டத்துலேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சிம்பிளிஃபிகேஷன் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்றைய முதல் பதிவு நம்ம மாணவர்களுக்காக TNPSC Group 2, ஓகேவா, 2012, 13, 15, 18, 17, 22, 24 7 வருடம் நடந்த கொஷின்ஸில் டாபிக் வைஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா அந்த டாபிக் ப்ரிப்பேர் பண்ண இதுதான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அப்போ இவ்வளோ நாள் என்ன கொஷின் கேட்டாங்க அதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இப்போ இன்றைய முதல் வகுப்பு, ஓகேவா, இன்றைய முதல் வகுப்பு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ்டு சீரீஸில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம், Number System பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு தெரியும் Number System அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் 10th புக்கில் ரெண்டாவது பாடத்தில் இருக்குமா. இதில் என்னென்ன வரும், சிறப்பு தொடர் வரிசை வரும், கூட்டு தொடர் வரிசை வரும், பெருக்கு தொடர் வரிசை வரும். அதை வச்சு நம்ம கொஷின் 1 or 2 question எல்லா எக்ஸாமும் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? இப்போ பார்க்கலாமா? முதல் கேள்வி பாருங்க. முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் 253 எனில் எண்ணின் மதிப்பு காண்க. இது பாருங்க 2024 கேட்ட குரூப் 2 கொஸ்டின் தான். இதே கொஸ்டின் தான் இப்போ 2000 இப்போ நடந்த குரூப் 4லேயும் இதே மாடல் தான், இதே கொஸ்டின் தான் அப்படியே கேட்டிருந்தாங்க. அப்போ பாருங்க நல்லாவே தெரியுது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணாலே அந்த மேக்ஸில் அந்த ஃபியருங்க போயிடும், மேக்ஸ் பயம் போயிடும். அந்த 25 out of 25ங்கிறது நமக்கு உறுதியாகும். சரிங்களா? சரி பார்க்கலாமா? இங்கே பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, முதல் எண் இயல் எண்களின் கூடுதல், first sum of first n natural numbers அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் என்ன இயல் எண்களின் கூடுதல் நமக்கு ஃபார்முலா வந்துருமா? என்ன ஃபார்முலா? முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். இதோட கூடுதல் கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த எண்ணோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ பாருங்க இதோட டோட்டல் வேல்யூ கொடுத்துட்டாங்க. அதாவது நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா கொஷின் கொடுத்துட்டு ஆன்சர் கேட்பாங்க. ஆனால் இங்கே ஆன்சர் கொடுத்துட்டு கொஷின் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ எப்படி போடலாம் பாருங்க, n into n என்ன வரும், n ஸ்கொயரா ப்ளஸ் n வரும். இந்த 2 இங்கே போயிடுச்சுன்னா என்ன ஆகிடும், மல்டிப்ளிகேஷன் ஆகிடுமா? அப்போ என்ன வரும் நமக்கு 250 250 2 500 3 2 6 506. ஓகேவா? அப்போ n square plus n 506ன்னு வரும். ஓகேவா? அப்போ அந்த ப்ளஸ் இந்த தான் நமக்கு என்ன ஆகிடும், மைனஸ் ஆகிடும். அப்போ n square plus n minus 506. இது நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குமே, ஸ்கூல்ல இருந்து படித்தோம். காரணி படுத்துக்க. ஓகேவா? என்னது, பெருக்குனா மைனஸ் 506 வரணும், பெருக்குனா மைனஸ் 506 வரணும், கூட்டினா நமக்கு என்ன வரணும், ப்ளஸ் 1 வரணும். ஓகே, கூட்டினா நமக்கு என்ன வரணும், ப்ளஸ் 1. அப்போ என்ன பிரிக்கலாம்? ஓகேவா? அப்போ பாருங்க 500 அப்படிங்கிறது எதுக்குள்ளார இருக்கும் பாருங்க, 20 ஸ்கொயர் எவ்வளோ, 400ஆ, 30 ஸ்கொயர் எவ்வளோமா, 600ஆ. அப்போ இந்த 20 to 30க்குள்ளே தான் நமக்கு வரப்போகுது. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் பாருங்க, நமக்கு 6ன்னு முடியணும். ஓகேவா? 6ன்னு முடியும் போது எந்த வேல்யூ பெருக்குன்னு 6 வரும் பாருங்க. இங்கே 2 இருக்கா, அடுத்த வேல்யூ என்னது 3, 3 2 6. இங்கே 4 இருக்கா, அடுத்த வேல்யூ என்னது 5, 5 4 20. அதே மாதிரி இங்கே பாருங்க 7 6 7 42. இங்கே பாருங்க 9 9 8 72. நம்ம சம்மு போடாமே ஆன்சர் டிக் பண்ணிடலாம். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன் தான் வரும். ஓகே, ஏன்னா 2 3 6 இங்கே ஒரே ஒரு ஆப்ஷன் தான் வரும். அப்போ இங்கே என்ன வரப்போகுதுன்னா 22 into 23ன்னு வரும். ஓகே, நமக்கு 506ங்கிறது என்ன வருமா, 22 into 23ன்னு வரும். அப்போ பாருங்க நமக்கு ஆட் பண்ணால் ப்ளஸ் 1 வரணும். அப்போ பெரிய நம்பருக்கு ப்ளஸ்ஸும் சின்ன நம்பருக்கு மைனஸும் போட்டு போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்க ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்மா, 22 இன்ட்டு 23 506. அதே மாதிரி 23 22 போச்சுன்னா 1ன்னு நமக்கு வந்துடும். அப்போ நமக்கு கிடைச்ச ஃபேக்டர் என்ன அப்படின்னா 1 n minus 22 equal to 0, இன்னொன்று n plus 23 equal to 0 வந்துருச்சுங்களா? இப்போ இந்த மைனஸ் 22 அந்தாண்ட போச்சு அப்படின்னா நமக்கு ப்ளஸ் 22ன்னு ஆகிடும். இந்த ப்ளஸ் 23 அந்தாண்ட போச்சுன்னா மைனஸ் 23ன்னு வந்துடும். சரிங்களா? அப்போ நம்ம எப்பயுமே நெகட்டிவ் டேர்ம் நம்ம எடுத்துக்க மாட்டோம், பாசிட்டிவ் டேர்ம் தான் எடுத்துப்போம். அப்போ என்னோட ஆன்சர் 22. எங்கம்மா இருக்குது? ஏ ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? அப்போ நம்ம ஆப்ஷன்லேருந்தும் போட தெரியணும், ப்ரொசீஜரும் நமக்கு போட தெரியும். சரிங்களா? கிளியரா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இதுவும் போன வருஷம் கேட்ட கொஸ்டின் தான். பார்க்கலாமா? என்ன கேட்டிருக்காங்க? கீழ்காண்பவற்றுள் எது √3 7, okay, cube root of 7, okay, அடுத்து 4 √2 5 இவற்றுக்கு இடையில் அமையும். Which one of the following lies between cube root 7 and 4 √2 5னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த மாடல் வந்தாலே நீ என்ன பண்ணணும் ஓகேவா அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்களா ரூட்க்கு வெளியே இருக்கிற நம்பர் என்ன நம்பர் இருக்குது? 3 4. அதுக்கு ஃபஸ்ட்டு எல்சிஎம் எடுத்துருக்கேன். 3 4க்கு எல்சிஎம் என்ன வரும்? 12ன்னு வரும். இங்கே பாருங்க, 3 4 3 1 டைம்ஸ் போடுவோம். அடுத்து மறுபடியும் என்னது 4 1 டைம்ஸ் போடுவோம். அப்போ 3 இன்ட்டு 4 எவ்வளோமா? 12. 3 இன்ட்டு 4 எவ்வளோமா? 12. சரிங்களா? அப்போ 12 வருது. அப்போ இங்கே 12 வரும்னா நம்ம என்ன பண்ணணும் பாருங்க, 4 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ தானே 12 வரும். 3 இன்ட்டு 4. ஓகே, அப்போ மீனிங் என்னன்னா 7 பவர் 4ன்னு அர்த்தம். ஓகேவா? 7 பவர் 4ன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கே பாருங்க, 4 √2 5. ஓகேவா? அப்போ இங்கே 12 வரும்னா என்ன பண்ணுவோம்? 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இங்கே என்ன பண்ணணும்? பவரில் 3 போடணும் அர்த்தம். ஓகேவா? அப்போ பாருங்க, 7 பவர் 4, 7 பவர் 4. அப்போ 7 4 வாட்டி பெருக்கணும். 7 7 49, 49 7 எவ்வளோமா? 243, 243 49 7 9 7 63, 4 343, 343 இன்ட்டு 7, 7 4 28, 30, 7 3 21, 24, 2401. அடுத்தது இங்கே என்ன இருக்குது? 5 கியூப். 5 கியூப் எவ்வளோமா வரும்? 5 கியூப் 5 5 25, 25 5 எவ்வளோ? 125. அப்போ என்னன்னா இந்த 125லேருந்து 2400க்குள்ளே எந்த நம்பர் வரும்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ பார்க்கலாமா? அதே மாதிரி தான் இங்கேயும். அப்போ எல்சிஎம் நமக்கு 12 வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்? 2 இருக்கிறதா அர்த்தம். ஸ்கொயர் ரூட்னாலே என்னது? 2 இருக்கிறதா அர்த்தம். அப்போ இது கூட என்ன பண்ணுவோம்? 6 பெருக்கும். அப்போ 2 அடுக்கு 6, 2 அடுக்கு 6 எவ்வளோ வரும்? 64. 2 அடுக்கு 6 எவ்வளோ? 64. அடுத்தது இங்கே ஸ்கொயர் ரூட்டா 2. அப்போ இது கூட 12 வரும்னா என்ன 6ஆல் பெருக்கும். அப்போ 4 அடுக்கு 6, 4 அடுக்கு 6 எவ்வளோன்னு வருமா? 4 4 16, 16 4 64. ஓகேவா? அடுத்து 64 இன்ட்டு 4 256. இதோட வேல்யூ 256. அடுத்து இங்கே பாருங்க, இங்கே என்ன இருக்குது? 2 இருக்கா? அப்போ இது கூட 6 பெருக்குமா? அப்போ 3 அடுக்கு 6. அப்போ பாருங்க, 3 அடுக்கு 6 என்ன வரும் பாருங்க, 3 3 3 3 3 3 3 9 9 3 27 27 3 என்னது 81, 81 into 3 243, 243 into 3, ஓகேவா? 729. அடுத்து இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குதா? ஓகேவா? அப்போ என்ன வரும்? 6 வருமா? அப்போ 5 பவர் 6, ஓகேவா? அப்போ 5 பவர் 6 என்ன வரும் பாருங்க. இப்போ பாருங்க, 3 √7 4 √5. அப்போ எல்சிஎம் 12, அப்போ 4 டைம்ஸு, அப்போ 7 பவர் 4, ஓகேவா? அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது? 4, ஓகேவா? 3 வரும். 5 கியூப் என்ன வரும்? 125. அப்போ இதுக்குள்ளார எது வரும்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், 5 இன்ட்டு 5 இன்ட்டு ஓகே 25, 125, 625 சம்திங் அதிகமாக போகும். சரிங்களா? அப்போ 125 to 241க்குள்ளே, ஓகேவா? 3 √7 4 √5 சொல்லியிருந்தேன். ஓகேவா? இதுக்கு நம்ம என்ன மெத்தட் சொல்லியிருந்தோம்? எல்சிஎம் சொல்லியிருந்தோம். ஓகேவா? அப்போ எல்சிஎம் பாருங்கள், 4 3 12 வந்துச்சு. ஓகேவா? அப்போ 12 நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? இங்கே 4 டைம்ஸ் பண்ணணும். அப்போ 7 பவர் 4, இங்கே அது 3 டைம்ஸ் பண்ணணும். அப்போ நமக்கு 2 வேல்யூ கிடச்சிருக்கு. இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஸ்கொயர் ரூட் கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 1/2ன்னு கிடைக்குமா? அப்போ 1/2, இங்கே 6னா என்ன வர போகுது? இன்ட்டு 6 போடுவோம். ஓகேவா? அப்போ இதை கேன்சல் பண்ணால் நமக்கு 3 டைம்ஸ் வரும். ஓகேவா? அப்போ 2 கியூப் எவ்வளோ வரும்? நமக்கு 2 கியூப் 8 தான் வரும். ஓகேவா? 2 கியூப் எவ்வளோ வரும்? 8 வரும். அதே மாதிரி இங்கே 12 வரும், அப்படி தானே? ஸ்கொயர் ரூட்டு அப்படின்னா என்ன வரும் போது பாருங்க, 3 டைம்ஸ் வரும். அப்போ 4 கியூப் எவ்வளோ வரும்? ஓகே, 2 இன்ட்டு 6. ஓகே, எல்லாமே 3 டைம்ஸ் வருமா? அப்போ 4 கியூப் எவ்வளோ வரும்? 4 கியூப் 64 தான் வரும். ஓகே, 4 கியூப் எவ்வளோ நமக்கு வரும்? 64 தான் வரும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இங்கே ஓகேவா, 2 இன்ட்டு 6. ஓகேவா? அப்போனா 6 டைம்ஸ். ஓகேவா? ஏன்னா இங்கே 2 இருக்குதா? அப்போ 1/2 இன்ட்டு 12 பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 6ன்னு கிடைக்கும். அப்போ 3 பவர் 6 நமக்கு என்ன வரும்? 125 நமக்கு கிடைக்கும். சாரி, 3 பவர் 6னா 729 கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது 2 இங்கே வரும்போது அப்போ இது எல்லாமே பாருங்கள், இங்கே 2 பவர் 3. ஓகேவா? இது 6 அடிச்சோம் அப்படின்னா 3 ஆகிடும். ஓகே, அதே மாதிரி இங்கே வந்து என்னது 6ஆல் பெருக்கும்போது 3 ஆகிடும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே 2 இருக்குதா? அப்போ 12ன்னு வரும்போது என்ன ஆகிடும்? 6 வரும். ஓகேவா? 1/2 இன்ட்டு 12 6ன்னு வரும். சரிங்களா? அப்போ பண்ணும்போது 729 வரும். ஓகே, அப்போ ரூட் 3யோட வேல்யூ நமக்கு என்னது? 729. அப்போ இந்த 125லேருந்து ஓகேவா 20401க்குள்ளே நமக்கு என்ன வேல்யூ இருக்கும் அப்படின்னா இந்த 729 வேல்யூ இருக்கும். ஓகேவா? ரூட் 3யோட வேல்யூ இருக்கும். ஓகேவா? 1 cube plus 2 cube 3 cube என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1296ன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது ஒரு கியூப் வேல்யூ வச்சு கேட்குறாங்க. ஒரு கியூப் வேல்யூ வச்சு நமக்கு கேட்குறாங்க. அப்போ ஒரு கியூப் வேல்யூனா பாருங்க, நமக்கு தெரியும் கியூப் நம்பர்ஸ் கன எண்கள் என்ன formula? N into n plus 1/2 whole square. இதான ஃபார்முலா. இதோட வேல்யூ தான் 1296ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சம் அடிக்கடி கேட்குற சம்மா இந்த மாடலு. இந்த மாடல் கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரொசீஜர் தேவையில்ல, அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்கட் சொல்லி தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னன்னா இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்க நம்பர் இருக்காங்களா 1296. அந்த 1296ஓட ஸ்கொயர் ரூட் எடுங்க. ஓகே, 1296க்கு ஸ்கொயர் ரூட் எடுங்க, என்ன வரும்? 36 வரும். ஓகே, 36 36 எவ்வளோப்பா? 1296. இந்த 36 என்ன பண்ணுங்க, ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்க. ரெண்டால் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் நமக்கு என்ன வரும்? 72ன்னு வரும். ஓகே, 72ன்னு வரும். இந்த 72 நம்ம எங்கேருந்து செக் பண்ண போகிறோம்னா ஆப்ஷன்லேருந்து செக் பண்ண போகிறோம். ஓகேவா? ஆப்ஷன்லேருந்து எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன் கூட அடுத்த நம்பர் பெருக்கும்போது அந்த ஆன்சர் வரணும். பாருங்களேன், 6 × 7 எவ்வளோ வரும்? 42. அப்போ தப்பு. அடுத்து 7 × 8 56, அப்போ தப்பு. 8 × 9 என்ன வரும்? 72. இங்கே பாருங்க, வந்துருச்சு ஆன்சரு. அப்போ நமக்கு என்னோட வேல்யூ, ஓகே, எத்தனை உறுப்புகள்னா 8 உறுப்புகள். என்னோட உறுப்புகள் 8 உறுப்புகள். ஏன் சார் நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா இதில் நம்ம போடும்போது நமக்கு காரணிப்படுத்துகிற மாதிரி வந்துடும். என்ன மாடல் வந்துடும்? காரணிப்படுத்துகிற மாடல் வந்துடும். அதனால தான் நம்ம இந்த மெத்தடு சொல்லித்தரோம். ஓகே, என்ன மாடல் பாருங்கள், n × n + 1/2 whole square. அப்போ 1296. அப்போ 1296க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா வருமா? 36. அதை நம்ம என்ன சொல்கிறோம்? ரெண்டால மல்டிப்ளை பண்ணி வச்சுங்க. அந்த ஆன்சர் நீங்கள் எங்கேருந்து செக் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன்லேருந்து செக் பண்ணோம். ஆப்ஷன் கூட அடுத்த நம்பர் பெருக்குமோ அந்த ஆன்சர் வரணும். சரிங்களா? ஓகே, கிளியரா? அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், எண்ணியல் எண்களின் கூடுதல். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் நான் வெரிஃபை பண்ணி சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மறுபடியும் ஒரு கியூப் நம்பர்ஸில் என்னது சம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலாவது சம் பார்க்கலாமா? இது இப்போ ரீசெண்டாக இந்த மாடலும் அடிக்கடி என்னது கேட்குற சம் நமக்கு. ஓகேவா? Sum of the series 31 + 33 up to +53 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது என்னதுமா? Add numbers. Okay, இது என்னது நமக்கு ஆட் நம்பர்ஸ் வருது. அப்போ ஆட் நம்பர்ஸ்னாலே நமக்கு தெரியும் இங்கே மிடில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மிடில் இருந்து என்னது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மிடில் இருந்து ஸ்டார்ட் ஆனால் என்ன பண்ணணும் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே? 1லேருந்து எண்டிங் வரைக்கும் கண்டுபிடிக்கணும். 1லேருந்து என்ன பண்ணணும்? எண்டிங் வரைக்கும் கண்டுபிடிக்கணும். ஓகே, அடுத்தது 1லேருந்து கொடுத்துருக்க நம்பருக்கு பிஃபோர் நம்பர்னு சொல்லக்கூடாது. பிஃபோர் நம்பர் எப்போ வரும்? இயல் எண்களில் வரும். ஓகேவா? இது வந்து ஒற்றைப்படை எண்கள். அப்போ பிஃபோர் நம்பர் அப்படின்னா 29 வரும். பிஃபோர் நம்பர்னா என்ன வரும்? 29 வரும். அப்போ இந்த இடத்துல இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்க? 30 அப்படின்னு போட்டுருவாங்க. இதுதான் ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் நடக்குது இந்த கொஸ்டினில். சரிங்களா? அப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சு என்ன பண்ணுவோம்? மைனஸ் பண்ணுவோம். இதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? L + 1/2 whole square. என்ன formula? L + 1/2 whole square. ஓகேங்களா? L + 1/2 whole square use பண்ணுவோமா? சரி, பார்க்கலாமா? பாருங்க, L + 1/2 whole square என்னது? 53, 53 + 1 54, 54 ரெண்டால் அடித்தா 27, 27 ஹோல் ஸ்கொயர். 27 × 27 எவ்வளோ வரும் பாருங்க? 49, 18, 14, 5. அப்போ ஆன்சர் 729. ஓகேவா? அடுத்தது 29 சப்ஸ்டிட் பண்ணுவோம். 29 + 1 எவ்வளோ வரும்? 30. 30 ரெண்டால் அடிச்சோம்னா நமக்கு என்ன வரப்போகுது? 15 ஸ்கொயர்னு வரும். ஓகே, 15 ஸ்கொயர். இங்கே பாருங்கள், 29 + 1/2 whole square. அப்போ என்ன வரும்? 30/2 ஹோல் ஸ்கொயர். இதை கேன்சல் பண்ணால் 15.
ஓகேவா? இதை கேன்சல் பண்ணால் 15. அதே மாதிரி தான் இங்கேயும் 53 plus 1 by 2 whole square. இது என்ன வரும் நமக்கு? 54 by 2 whole square வரும். அடிச்சோம்னா 27 ஸ்கொயர். சரிங்களா? அப்போ 15 ஸ்கொயர் எவ்வளோமா? 225. அப்போ ரெண்டு ஆன்சர் கண்டுபிடிச்சோமா? என்ன பண்ணணும்? ரெண்டு ஆன்சரும் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ பாருங்க, 729லேருந்து 225 மைனஸ் பண்ணிடலாமா? 9ல் 5 போயிடுச்சுன்னா 4, 2ல் 2 போயிடுச்சுன்னா 0, 504. அப்போ ஆன்சர் நமக்கு என்ன வரும்? 504, C option. ஓகேவா? கிளியரா? அப்போ இந்த ஒற்றைப்படை எண்கள் ஆட் நம்பர் சம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சம். சரிங்களா? ஓகே, அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இப்போலாம் ரீசெண்டாக நீங்கள் Number System question எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த theory based question, statement based question அதிகமாக கேட்குறாங்க. இப்போ இந்த கொஸ்டின் வந்து 10th புக்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, என்னது ஃபார்முலா பேஸ்டு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் செட் பண்ணியிருக்காங்க. முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதலுக்கும் முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த கொஸ்டினை படிக்கும்போது என்ன ஃபார்முலா அப்ளிகபிள் ஆகும்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகே, முதல் எண் ஒற்றை இயல் எண்கள், what is the difference between sum of first n odd natural numbers வருது. இங்கே ஒரு வார்த்தை வருது, சம் ஆஃப் ஃபர்ஸ்ட் என், என்னன்னா ஏதோ ஒரு உறுப்பு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ உறுப்பு இருந்தாலே நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா? என் ஸ்கொயர். என்ன ஃபார்முலாமா? என் ஸ்கொயர். சரிங்களா? அடுத்தது என் இயல் எண்கள் கூடுதல். இதுதான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் சம் நம்ம பார்த்தோம். என்ன formula? N into n plus 1 by 2, n into n plus 1 by 2. இது ரெண்டுக்கு என்ன கேட்குறாங்க? டிஃப்ரென்ஸ் கேட்குறாங்க, வித்தியாசம். அப்போ இந்த 2 இங்கே போகுமா? அப்போ 2n square minus n into n என்ன வரும்? N square minus n divide by 2ன்னு வரும். சரிங்களா? அப்போ இந்த 2n ஸ்கொயரில் ஒரு என் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா என்ன இருக்கும் நமக்கு? N square minus n by 2ன்னு வரும். சரிங்களா? N square minus n by 2ன்னு வரும். இதில் என்ன நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா n minus 1 by 2, n into n minus 1 by 2 எங்கம்மா இருக்குது? பி ஆப்ஷனில் இருக்குது. நமக்கு பி ஆப்ஷனில் இருக்குது. ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ இது இந்த ஃபார்முலா பேஸ்டு கொஸ்டின், இப்போ ஸ்டேட்மெண்ட்டாக கேட்குற கொஸ்டின்லாம் நல்லா கொஞ்சம் அதிகமாக எடுத்து பாருங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின். ஓகேவா? வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தெரியும். X x power 3 by 2 x square x power 5 by 2 என்ற தொடர் வரிசையில் 85வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. What is the 85th term of x x power 3 by 2 x square x 5 by 2ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, பார்க்கலாமா? சரி பாருங்க, இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. இங்கே என்ன இருக்குது மீனிங்கு? எக்ஸ் பவர் 1ன்னு இருக்கு அர்த்தம். ஓகே, இந்த எக்ஸ் பவர் 1 நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க எல்லாமே பேஸ் 2 வருதா இல்லையா? ஓகேவா? டிவைடட் பை 2 வருதா? அதனால நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா இது x2 by 2ன்னு எழுதிக்கலாம். இங்கே பாருங்க, 2 2 அடிச்சா நமக்கு என்ன தான் வரப்போகுது? 1 தான் வரப்போகுது. அடுத்து நமக்கு என்னமா இருக்குது? x 3 by 2. அப்போ நமக்கு பிரச்சனையே கிடையாது, அப்படியே நம்ம எழுதிக்கலாம் x 3 by 2. அடுத்து பாருங்க, எக்ஸ் பவர் 2ன்னு இருக்குது. அப்போ இதை எப்படி நம்ம எழுதலாம்?
x 4 by 2ன்னு இருக்காமா? அடிச்சோம்னா நமக்கு என்ன வரப்போகுது? 2 2ன்னு வந்துடும். இது எதுக்காக எழுதுறோம் அப்படின்னா இந்த பேஸ் 2, ஓகே, டிவிஷன் 2 வந்து 2 வந்து சேமாக வரதுக்காக நம்ம எழுதுறோம் இந்த ப்ரொசீஜர். ஓகேவா? இப்படி ஏ போயிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 85வது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, என்ன கேட்குறாங்க? எக்ஸ் பவர் 85 என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இதை நோட் பண்ணினா எல்லாத்துலேயுமே காமன் டேர்ம் நமக்கு என்னமா இருக்குது? எக்ஸ்ன்னு இருக்குது. எல்லாமே காமன் டேர்ம்னா இருக்குது, எக்ஸ்ன்னு இருக்குதா? இங்கே பாருங்க, இந்த பவர்லாம் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுங்கிற 2, 1ன்னா 2ன்னு அர்த்தம். அடுத்து என்னது 3, அடுத்து என்னது 4, அப்போ அடுத்து என்ன வரும் 5, 6, இந்த மாதிரி போயிட்டு இருக்குமா? அப்போ ஒரு வேல்யூ அதிகமாகிட்டு இருக்கு. என்ன டேர்ம் இருக்கோ அதை விட என்னது ஒரு வேல்யூ அதிகமாகிட்டு இருக்குது. அப்போ 85வது உறுப்புனா நமக்கு என்ன வரும்? 86/2ன்னு வரும். ஓகே, ஏன்னா ஒரு டேர்ம்னா அதிகமாகும், 1 ஆட் ஆயிருக்குது. அப்போ நமக்கு 85வது உறுப்புனா என்ன இருக்கும்? எக்ஸ் பவர் 86/2ன்னு வரும். அப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணால் என்ன வரும்? X power 43. Answer என்ன வரும்? எக்ஸ் பவர் 43. எங்க இருக்குது? C option. அப்போ இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னா ஈஸியாக போடலாம். கொஷின் தான் பார்க்குறது ஏதோ பவரில் கொடுத்துருக்க மாதிரி தெரியும், ஓகேவா? ஏதோ புரியாத மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப பேசிக்கான கொஷின் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு ஜென்ரலான அரித்மெட்டிக் ப்ராசஸ் கூட்டுத்தொடர்ந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 100, 95, 90, 85 என்ற தொடர் வரிசையில் 21வது உறுப்பு என்ன? அப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்பர் சிஸ்டத்தில் ரிப்பீட்டடாக கேட்குற மாடல்ஸ், ஓகேவா? இதே மாதிரி தான் கொஸ்டின் கொஞ்சம் கேட்குறாங்க. அதுக்கு தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். சரிங்களா? சரி பார்ப்போம். 100, 95, 90, 85 என்ற தொடர் 21வது உறுப்பு என்ன? What is the 21st term of the sequence 100, 95, 90, 85 கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு தெரியும் கூட்டுத்தொடர் வரிசை ஃபார்முலா என்னமா? Tn equal to a plus n minus 1 into d. நமக்கு தெரியும் இந்த tn அப்படின்னா லாஸ்ட் டேர்ம், ஓகேவா? n கொடுத்துருந்தாங்கன்னா n substitute பண்ணிக்க போகிறோம். இந்த a அப்படின்னா என்னதுமா? First term. Okay, ஏன்னா என்னது? ஃபர்ஸ்ட் டேர்ம். என்னன்னா டேர்ம்ஸ், எந்த டேர்ம்ஸ்? 21, 20 இங்கே கொடுத்துருக்காங்களே இல்ல, உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். டி அப்படின்னா என்னமா? டிஃப்ரென்ஸ். டின்னா என்னது? டிஃப்ரென்ஸ், வித்தியாசம். இந்த வித்தியாசம் நம்ம எப்படிமா கண்டுபிடிப்போம்? Second term minus first term. வித்தியாசம் எப்படி கண்டுபிடிப்போம்? Second term minus first term. இப்போ சப்ஸ்டிட் பண்ணலாமா? நமக்கு என்ன கேட்குறாங்க? 21வது உறுப்பு என்ன? அப்போ T 21 equal to a, ஏன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் எவ்வளோப்பா? 100. 100 plus n minus 1. அப்போ 21ல் 1 போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? 20. ஓகே, டிஃப்ரென்ஸ். ஓகே, டிஃப்ரென்ஸ் பாருங்க. டிஃப்ரென்ஸ் என்னது? Second term minus first term, second term minus first term. ஓகேவா? அப்போ செகண்ட் டேர்ம் நமக்கு என்ன இருக்குது? 95. ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன இருக்குது? 100. ஓகேவா? அப்போ பாருங்க, 95 மைனஸ் 100. இந்த சிம்பிள் முக்கியமாக நமக்கு ப்ளஸ் மைனஸ்லாம் 95 மைனஸ் 100. அப்போ நமக்கு டிஃப்ரென்ஸ் என்ன வரும் பாருங்க, -5. அப்போ -5. சரிங்களா? அப்போ 100 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 25 எவ்வளோ வரப்போகுது? 100. அப்போ 100 மைனஸ் 100 ஈக்குவல் டு 0. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? 0. ஓகேவா? முக்கியமான கொஸ்டின், கொஞ்சம் ரிவர்ஸில் போகிற மாதிரி இருக்கும். மைனஸ் டேர்ம் வருது. நிறைய பேர் இந்த இடத்துல என்னது இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் விட்டுறணும். சரிங்களா? கேர்ஃபுல்லாக போடணும். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஓகே, இது என்ன கொஸ்டின்னா ஒரு என்னது நம்பர் சீரியஸ் பேஸ், அதாவது என்னது ஏபிஜிபி இல்லாமல் ஒரு நார்மல் ஒரு ப்ராப்ளமான நம்பர்ஸில் கேட்ட கொஷின் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டேட்மெண்ட் ஓரியன்ட் கொஸ்டின். ஓகேவா? ஸ்டேட்மெண்ட் ஓரியன்ட் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இரு புறங்களில் மரங்கள் நட்டன. அவற்றில் சில கனித்தரும் மரங்கள் கனித்தராத மரங்களின் எண்ணிக்கை கனித்தரும் மரங்களின் எண்ணிக்கையில் 3 மடங்கோடு 2 கூட்டினால் வரும். மொத்தம் 106 மரங்கள் நடப்பட்டு இருந்தால் கனித்தரும் மரங்களின் எண்ணிக்கை என்ன? இங்கிலீஷ் மீடியம் பாருங்க. A voluntary organisation planted total 106 trees road side. Some of the trees were fruit bearing trees. Number of non fruit bearing trees is 2 more than the thrice the number of fruit bearing trees. What is the number of fruit bearing trees planted? இப்போ இது நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் பார்க்கும்போது ஒரு பேஜுக்கு இருக்கும். அப்போ நம்ம மைண்ட் செட் என்ன இருக்கும், ஒரு கொஸ்டின் வந்து ஒரு பேஜ் இருக்கும்போது இது பெருசாக இருக்கும், இன்னும் இருக்கும். ஆனால் ரொம்ப சால்வ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதை மீனிங் புரிஞ்சிட்டாலே ரொம்ப சிம்பிள். இங்கே பாருங்கள், நமக்கு டோட்டல் 106ன்னு தெரிஞ்சு போச்சுமா. இந்த 106ஐ எப்படி பிரிக்கிறாங்க? கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் தர ட்ரீயும் ஃப்ரூட்ஸ் தராத ட்ரீ அப்படின்னு பிரிக்கிறாங்க. அப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் தர ட்ரீ என்ன வச்சுக்கலாம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கலாமா? ஓகேவா? ஃப்ரூட்ஸ் தர ட்ரீயை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? அதானே கொடுத்துருக்காங்க பாருங்க. அவற்றில் சில கனி தரும் மரங்கள். ஓகேங்களா? இப்போ இன்னொன்று ஃப்ரூட்ஸ் தராத ட்ரீ, கனி தராத மரங்கள் என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பொறுமையாக ஒரு ஒரு வார்த்தையாக படிங்க. கனி தரும் மரங்களின் எண்ணிக்கையில், கனி தரும் மரங்களில் எண்ணிக்கையில் 3 மடங்கோடு 2 கூட்டினால். ஓகே பாருங்க, 2 more than thrice the number of fruit bearing trees. அப்படின்னா என்ன எழுதணும்? 3x + 2 அப்படிதானே? 3 மடங்கு, 3 டைம்ஸ் மல்டிப்ளிகேஷன் அர்த்தம். அப்போ 3x + 2 இது எதுக்கு ஈக்குவல்? 106க்கு ஈக்குவல். அப்போ பாருங்க, x + 3x + 2மா. சரிங்களா? x + 3x + 2. அப்போ பாருங்க மொத்தம் எவ்வளோ? 4xன்னு வருமா? அப்போ 106 = 4x + 2ன்னு வரும். அப்போ இந்த +2 இந்த தான் என்ன ஆகிடும்? மைனஸ் ஆகிடுமா? அப்போ 104 = 4xன்னு வரும். அப்போ 2வால் கேன்சல் பண்ணலாமா? இப்போ 2வால் கேன்சல் பண்ணுங்க, என்ன வரும்? 52 = 2xன்னு வரும். மறுபடியும் இதை 2வால் கேன்சல் பண்ணும்போது x = 26ன்னு வரும். அப்போ அங்கே டோட்டல் எத்தனை ட்ரீஸ் இருக்குது அப்படின்னா 26 ட்ரீஸ் இருக்குது. டோட்டல் எத்தனை ட்ரீஸ் இருக்குது? 26 ட்ரீஸ் இருக்குது. அப்போ மொத்தம் நமக்கு 8 கொஷின் கேட்டிருக்காங்கம்மா. ஓகே, 7 எக்ஸாம்லேருந்து 8 கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் இந்த நம்பர் சிஸ்டத்துலேருந்து மட்டும். ஓகே, பட் இது போதுமானா? இது பத்தாது. நம்ம என்னது ஓவரால் டாபிக் தான் ஃபுல்லாக பார்க்கணும். இது எதுக்கான நமக்கு ஒரு கீ நோட்ஸ் மாதிரி. சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம Number System முடிச்சிட்டோம். அடுத்து நமக்கு வந்து சிம்பிளிஃபிகேஷன். அடுத்து நமக்கு என்னது? சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் பார்க்க போகிறோம். அப்போ சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 7 வருட கொஸ்டின் உங்களுக்கே தெரியும். 2012, 13, 15, 17, 18, 22, 24 ஒரு 7 வருஷம்ல ஒரு 15 கொஸ்டின் கிட்டத்தட்ட கேட்டிருக்காங்க சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து இந்த குரூப் 2வில் மட்டும். அப்படின்னு பார்க்கும்போது காமனாக வந்து ஒவ்வொரு எக்ஸாமையும் ஒரு 2 கொஸ்டின் போல் நமக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் பார்க்கலாமா? எக்ஸாமில் இந்த மாடல் அதிகமாக கேட்பாங்க, உங்களுக்கே தெரியும். ஸ்கொயர் ரூட் வச்சு வர மாடல், ஸ்கொயர் ரூட் வச்சு வர model. Find the value of root of 58 plus root 31 plus root 21 plus root 11 plus root 25. இதுக்கு ஒரு 2 மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணலாம். என்ன மெத்தடு? ஒன்று ஷார்ட்கட் மெத்தட், இன்னொன்று ப்ரொசீஜர். ஷார்ட்கட் மெத்தட்னா என்ன சார் அப்படின்னா, இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு நம்பர் சிம்பிள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 58 ப்ளஸ்ன்னு இருக்குமா. 58 ப்ளஸ் அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் சிம்பிள் நமக்கு முக்கியம்.
ப்ளஸ் அப்படின்னா பக்கத்தில் இருக்க square root, nearest square root. Okay, nearest square root, nearest square root. இதுவே கொஸ்டின் மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா பிஃபோர் ஸ்கொயர் ரூட். ஓகே, 58க்கு பிஃபோர் ஸ்கொயர் ரூட்டு. இது வந்து ஷார்ட்கட்டில் போடுறது. அப்போ இந்த ஷார்ட்கட் எல்லா இடத்துலையும் யூஸ் ஆகுமானா யூஸ் ஆகும். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் யூஸ் ஆகுது. எப்போனா இந்த ரூட் ஆஃப் 1 ப்ளஸ்ன்னு வச்சு வந்துச்சுன்னா, கொஸ்டின் வந்து 1 ப்ளஸ் வச்சு வந்தால் மட்டும் யூஸ் ஆகாது. சரிங்களா? அப்போ கேர்ஃபுல்லாக நம்ம போடணும். அதுக்கு தான் நம்ம ரெண்டுமே தெரிஞ்சுக்கலாம், ஷார்ட்கட்டும் தெரிஞ்சுக்கலாம், ப்ரொசீஜரும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ரூட் 25. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துறேன், அதான் சொல்லி கொடுத்துறேன். 58 ப்ளஸ் 58 மைனஸ். ஓகேவா? அப்போ நமக்கு 58 ப்ளஸ் இருக்குமா? அப்போ 58 பக்கத்தில் இருக்க ஸ்கொயர் ரூட் என்ன வரும்? ரூட் 64. நமக்கே தெரியும் ஸ்கொயர் ரூட் 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16, 5 square 25, 6 square 36, 7 square 49, 8 square 64. ஓகேவா? அப்போ பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ரூட்னா அது ரூட் 64. இது எது பக்கத்தில் இருக்குது? 58 இருக்குது. அப்போ ரூட் 64ஓட வேல்யூ என்னமா? 8. அப்போ ஆன்சர் பாருங்கள் 8. இது வந்து ஷார்ட்கட் மெத்தட். இதே இங்கே மைனஸ் இருந்ததுன்னா என்ன பண்ணும்? 58க்கு முன்னாடி இருக்க ஸ்கொயர் ரூட் பார்க்கணும். 58க்கு முன்னாடி ஸ்கொயர் ரூட்னா அது 49. அப்போ 49ஓட வேல்யூ என்னது? 7. ஓகேவா? இப்போ ப்ரொசீஜர் எப்படி சார் போடுறது கவனிங்க. இங்கே ரூட் 25 இதுக்கு என்ன வரும்? 5ன்னு வரும். ரூட் 25 தானே அது 5. அப்போ என்ன பண்ணும்? ப்ளஸ் பண்ணியிருக்காங்களா? 11 ப்ளஸ் 5 என்ன வரும் நமக்கு? 16 வரும். அப்போ 16க்கு என்ன வரும்? 4ன்னு வரும். ஓகே, 16க்கு என்ன வரும்? 4ன்னு வரும். அப்போ இங்கே 4 ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 25ன்னு கிடைக்குமா? ஓகே, 4 ஆட் பண்ணால் என்ன வரும்? 25ன்னு கிடைக்கும். அப்போ 25க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன வருமா? 5ன்னு வரும். ஓகேவா? அப்போ 5 இங்கே ஆட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 36ன்னு வரும். ஓகேவா? அப்போ 36க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன வரும்? 6ன்னு வரும். அப்போ 58 ப்ளஸ் 6 ஃபைனலாக நமக்கு ரூட் 64ன்னு கிடைக்கும். அப்போ 64 ஸ்கொயர் ரூட் 8. இது வந்து ப்ரொசீஜர். ஓகேவா? என்ன பண்ணும்? ஒரு ஒரு ஸ்டெப்பாக பின்னாடியிலேருந்து என்ன பண்ணணும்? சால்வ் பண்ணணும். சரிங்களா? இது டக்குன்னு பார்த்த உடனே இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், first number simple, first number simple. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட் நம்பர் 58 ப்ளஸ், அப்போ 58 ப்ளஸ்னா அடுத்த ஸ்கொயர் ரூட். இது 58 மைனஸ் இருந்தால் முன்னாடி இருக்க ஸ்கொயர் ரூட். கிளியரா? ஏன்னா இந்த சம் நமக்கு அடிக்கடி கேட்குற கொஸ்டின், எக்ஸாமில் நமக்கு அடிக்கடி கேட்குற கொஸ்டின். சரிங்களா? ஓகே, அடுத்த சம் பாருங்க. ஒரு நார்மலான வேல்யூ வச்சு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க. சிம்பிளாக திடீர்னு சிம்பிளிஃபிகேஷன் வந்து நம்ம என்னமோ யோசிச்சுப்போம், திடீர்னு ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் வச்சுருவாங்க. இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பை பி இதோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா 9/5. அப்போ மீனிங் என்னது? ஏவோட வேல்யூ 9, பியோட வேல்யூ 5ன்னு அர்த்தம். கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா A plus B into A minus B நமக்கு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? A plus B into A minus B. அப்போ என்ன வரும் பாருங்க, ஏ ப்ளஸ் பி. ஓகேவா? 9 ப்ளஸ் 5 14ஆ? A minus B 9 minus 5 என்ன வரும்? 4ன்னு வரும். ஓகேவா? அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 14, ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்னது? 4. அப்போ இதை நமக்கு கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 7/2ன்னு வரும். அப்போ நீங்கள் ஆப்ஷனில் பார்க்குறீங்க 7/2 வச்சுருக்கலாம், இல்லை 3.5ன்னு வச்சுருக்கலாம். ஓகேவா? எப்படி ஆப்ஷன் இருக்கோ அதால் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இந்த பதிவில் நம்ம பார்த்தீங்கன்னா Number System and சிம்பிளிஃபிகேஷனோட continue பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த பதிவில் இதோட தொடர்ச்சியான வீடியோகள் பார்க்கலாம். தேங்க்யூமா.